அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் அலர் அறிவுறுத்தல், kural எண் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி இரண்டு. மலர் அன்ன கண்ணாள் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர். பூ போன்ற கண்களை உடைய தலைவியின் அருமை தெரியாமல் ஊர் மக்கள் எங்களைப் பற்றி வதந்தி பேசி அவளை எனக்கு கொடுத்தனர். People gossiped about us without knowing the greatness of that lady and gave her to me. என் துழிப்பா. அப்பெண்ணருமை அறியாது புரளி பேசிய ஊரார் பூவிழியாளை அளித்தனர் எனக்கு. அப்பெண்ணருமை அறியாது புரளி பேசிய ஊரார் பூ விழியாளை அளித்தனர் எனக்கு. கவிப்பேரரசு உரை. மலர் போன்ற கண்ணாளாகிய பெண்ணாள் அடைவதற்கு மிகவும் அரிதானவள். இந்த ஊர் அவளோடு என்னை கூட்டி அலர் தூற்றி அவளை நான் அடைவதை எளிதாக்கி விட்டது. இது எப்படி சொல்றாருன்னா, பல நேரங்கள் காதல்கள் நடக்குங்க. அவங்களுக்குள்ள வந்து எந்த ஒரு காதலுமே இருக்காது. ஒரு நட்புறவோட பழகிருப்பாங்க அல்லது ஒரு அறிமுகம் மட்டும் இருக்கும். ஆனா அவர்கள் உறவுகள் நட்புகள் எல்லாரும் இதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பேசி, அவனை பார்த்தா இவ சிரிக்கிறா, இவன் பா இவளை பார்த்தா அவன் வந்து முகம் சிவந்து போகுது, இந்த மாதிரி அவளை பாக்குறதுக்கு தான் இவன் வந்தான், இவளை பாக்குறதுக்கு தான் அவன் போனான், இப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பேசி பேசி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நேரத்துல துணி அணிஞ்சிருந்தாங்கன்னா பாருங்க, மேட்சிங் மேட்சிங் அப்படின்லாம் பேசி பேசி ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை அவர்கள் அங்கே உருவாக்கம் செய்வார்கள். நட்புகளும் உறவுகளும் இது இன்றைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக கல்லூரி காலகட்டங்களில் இது மிகவும் அதிகமாக நடக்கும். எங்கள் கல்லூரியிலேயே, நான் படித்த கல்லூரியிலேயே ஒரு மாணவனுக்கும் மாணவிக்கும் எதுவும் இல்லை. அவர்கள் ஒரு யூனிட் என்று சொல்வார்கள். அந்த யூனிட்டுக்குள் அவர்கள் அந்த போஸ்டிங் இருந்துச்சு. மற்ற நண்பர்கள்லாம் பேசி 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 கடைசியில் அவர்கள் காதலராகிவிட்டார்கள். அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாத விஷயங்களை ஊதி பெருசு பண்ணி புரளி பேசி அதர் சொல்லி, குறிப்பா அவளுடைய பெருமை பத்தி பேசுவாங்க. அவ பெருமையை பத்தி உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் பேசுவாங்க.
இந்த மாதிரி புரளி பேசினதுனால அவ்வளவு பெருமைகள் கொண்ட அந்த பெண், மிக அழகானவள், அன்பானவள், ஒழுக்கமானவள், அவ்வளவு பெருமைகள் கொண்ட அந்த பெண், அந்த பெருமையை அறியாமல் எங்கோட சேர்த்தி அவளை வந்து வச்சு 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 பேசி கடைசியில நானும் அவளும் சேரும்படியான ஒரு வாய்ப்பை இவர்கள் உருவாக்கி விட்டார்கள். என் மனதில் அவளை பற்றியும் அவள் மனதில் என்னை பற்றியும் கருத்தை ஊன்றச் செய்து விட்டார்கள், காதல் மலரச் செய்து விட்டார்கள். அதற்கு இந்த புரளி பேசிய ஊராருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும் என்று கிட்டத்தட்ட சொல்லக்கூடிய ஒரு குறள் தான் இது. இதற்கு ஒரு பாடல், ஏன்னா அது வந்து மலர் அன்ன கண்ணாள் என்று இன்னொரு குறளை ஐயன் சொல்லியிருக்காரு. அதனால இந்த மலர் போன்ற கண்களை உடைய பெண் என்ற சிறப்பையே ஐயன் திருப்பி திருப்பி ரெண்டு முறை, திருப்பி திருப்பி இல்ல திருப்பி திருப்பி ரெண்டு முறை சொல்றதுனால அதுக்கு ஒரு பாடல் நான் தேடினேன். மலர் எது என் கண்கள் தான் என்று சொல்வேனடி ஆஹா, கனி எது என் கன்னம் தான் என்று சொல்வேனடி, காலத்தில் வசந்தமடி நான் கோலத்தில் குமரியடி, மலர் எது என் கண்கள் தான் என்று சொல்வேனடி என்று கவியரசர் கண்ணதாசன் எழுதின அவளுக்கென்று ஒரு மனம் என்ற ஒரு படத்தில் வரக்கூடிய அற்புதமான பாடல். இதுல மலர் எது என் கண்கள் தான் தலைவி சொல்றான், தலைவனும் அதை நினைக்கிறான். இங்க தலைவி சொல்ற மாதிரி வந்தாலும் கூட தலைவியும் அதை தலைவனும் அதை நினைக்கிறான், ஊராரும் நினைக்கிறாங்க. அதனால தலைவி, தலைவன், ஊரார் எல்லாமே மலர் போன்ற கண்ணாள், மலர் கண்ணாள், மலர் விழியாள். மலர் விழிங்கிற சொல்ல எங்கிருந்து வந்ததுன்னு கண்டுபிடிச்சிங்களா? பூவிழி இதெல்லாம் எங்கிருந்து வந்து கண்டுபிடிச்சிங்களா? இங்கிருந்து தான் வந்திருக்கு. சோ இப்படிப்பட்ட அந்த பெண்ணினுடைய பெருமையை பேசி பேசி என்னையும் அவளையும் சேர்த்து அவளை எனக்கு அழித்து விட்டார்கள் இந்த ஊரார் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் இந்த குறளை சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். மலர் அன்ன கண்ணாள் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர். நாள் சிறக்க நற்றமை வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கலைமலையம், நாள் ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.